சாம்பல் சத்துங்கிற பொட்டாசியம் சத்து ஒரு தாவரத்திற்கு தழைச்சத்துன்ற நைட்ரஜன் சத்து, மணிச்சத்துன்ற பாஸ்பரஸ் சத்து, சாம்பல் சத்துன்ற பொட்டாசியம் சத்து, இந்த மூணு சத்தும் ரொம்ப முக்கியம். மண்ணோட வளத்துக்கு பொதுவாக தொழு உரம், ஆட்டு புழுக்கை, இலை தழை போன்ற இயற்கை கழிவுப் பொருட்களை கொண்டு உரமாக மாற்றி மண்ணுக்கு கொடுப்போம். ஆனால் சாம்பல் சத்தை நம்ம இயற்கையான முறையில் செய்து செடிகளுக்கு பயன்படுத்தும் போது செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். இந்த சாம்பல் சத்து குறைபாட்டினால இலைகளோட ஓரங்கள்லாம் கருகி போன மாதிரியும் அந்த இலைகள் சுருண்டும் வெளிர் மஞ்சளாகவும் இருக்கும். இந்த இலைகள் எல்லாமே வந்து தாவரத்தோட வளர்ச்சி குன்றி நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கும். இது மாதிரி நோய்களால் பாதிக்கப்படுறதுனால நமக்கு அதுக்கு சேர வேண்டிய சத்து கிடைக்காததுனால காய்கறிகளும் பழங்களும் நமக்கு சிறுத்து காணப்படும், அதாவது சின்னதாக கிடைக்கும். இந்த சாம்பல் சத்து குறைபாடு வந்து மொதல் தெரியாது. செடி கொஞ்சம் வளர்ந்து முத்தின முத்தின ஸ்டேஜில் இருக்கும்போது தான் இதனோட வளர்ச்சியில் நமக்கு இலை அந்த மஞ்சள் கலராக இருக்கிற மாதிரி இருக்கிற இலையெல்லாம் நமக்கு அப்போ தெரியும். அதனால் சாம்பல் சத்தை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் போது மண்ணுக்கும் நல்லா வளம் கிடைக்கும். சாம்பல் சத்தை பயன்படுத்துறதுக்கு நம்ம மரக்கறி துண்டை வந்து மண்ணுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு ஒரு செடிக்கும் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு தண்ணி ஊற்றிட்டு வரும்போது செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். பூச்சி விரட்டியாகவும் இது பயன்படும். மண்ணில் இருக்க மண்ணில் இருக்க எறும்புக்கு எறும்பு விரட்டியாகவும் இது பயன்படுது. நம்மளோட செடிகளில் நிறைய காய்களும் பழங்களும் நமக்கு கிடைக்கணுன்னா கண்டிப்பாக சாம்பல் சத்து வருடத்துக்கு ஒரு முறையாவது நாம் சாம்பல் சாம்பலை மண்ணில் கலந்தோ அதை கொடுக்கும்போது ஈஸியாக நீரில் கரைஞ்சி நமக்கு மண்ணில் பிஹெச் அளவை விரைவாக அதிகரித்து செடியோட வளர்ச்சியை தாவரத்துக்கு சரியான ஊட்டச்சத்துக்களை வழங்க உரங்களை சீரான முறையில் பயன்படுத்தணும். முறையான நீர் பாசனமும் அதிகப்படியான நீர் தேக்கமும் இல்லாமல் தவிர்க்கணும். போல் மரத்துண்டுகளை சாம்பலாக்கியோ இல்லை நமக்கு கிடைக்கிற இலை மரக்குச்சிகளை கொளுத்தி அதில் கிடைக்கிற சாம்பலையோ பயன்படுத்தணும்.